விபத்தில் இருந்த மாற்றுத்திறனாளிக்கு 2 லட்சம் வழங்கிடு, 2 லட்சம் வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாற்றுத்திறனாளி விரோதி, மாற்றுத்திறனாளி விரோதி நந்தினி மீது நடவடிக்கை எடுத்துடு. மாற்றுத்திறனாளிகளை மதிக்காம, மாற்றுத்திறனாளிகளை மதிக்காம மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் உங்களுக்கு என்ன வேலை? ஓடிவிடு, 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 ஓடிவிடு. வேலை செய்ய முடியாவிட்டால், வேலை செய்ய முடியாவிட்டால் வேலையை விட்டே ஓடிவிடு, வேலையை விட்டே ஓடிவிடு. உங்களை யாரும் கேட்கல, உங்களை யாரும் கேட்கல. கண்டிப்பா எங்களுக்கு நீங்க தான் வேணும்னு சேவை செய்ய சொல்லி உங்களை யாரும் கேட்கல. கை வலிக்குது, கால் வலிக்குது. வேண்டுமே, வேண்டுமே. மாற்றுத்திறனாளி அலுவலர் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு தனியாக வேண்டுமே. மாற்றுத்திறனாளி அலுவலர் இல்லாத காரணத்தால் முடங்கி கிடக்குது, முடங்கி கிடக்குது. மாற்றுத்திறனாளிய போல மாற்றுத்திறனாளி துறையும் முடங்கி கிடக்குது, முடங்கி கிடக்குது.
ஐயையோ, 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 கொல்றாங்க, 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 மாற்றுத்திறனாளியே கொல்றாங்க, மாற்றுத்திறனாளியே கொல்றாங்க.
கேட்டோம்.
நாங்கள் என்ன கேட்டோம்?
நாங்கள் என்ன கேட்டோம்?
நாங்கள் என்ன கேட்டோம்?
மரியாதையை தர கேட்டோம்.
மரியாதை தானே கேட்டோம்.
எங்களை எல்லாம் மிருகத்தனமா, எங்களை எல்லாம் மிருகத்தனமா நடத்துகின்ற நந்தினியை பணி நீக்கம் செய்திடு.
எங்களை எல்லாம் மிருகத்தனமா, எங்களை எல்லாம் மிருகத்தனமா நடத்துகின்ற நந்தினியை பதவி நீக்கம் செய்திடு.
பாதுகாக்க மானம் கெட்ட துறையே, மானம் கெட்ட துறையே, மாற்றுத்திறனாளி துறையே, கேவலம் கேவலம் சொன்னாரே சொன்னாரே முதலமைச்சர் சொன்னாரே, மாற்றுத்திறனாளி பிள்ளைகளை
எங்களை எல்லாம் பாதுகாக்க மானங்கெட்ட துறையே, மானங்கெட்ட துறையே, மாற்றுத்திறனாளி துறையே, கேவலம் கேவலம். சொன்னாரே சொன்னாரே, முதலமைச்சர் சொன்னாரே, மாற்றுத்திறனாளி பிள்ளைகளை கொடுமைப்படுத்தும் கொடுமைப்படுத்தும் முதலமைச்சர் ஐயாவே, நியாயமா நியாயமா?
கொடுமைப்படுத்தும் கொடுமைப்படுத்தும் முதலமைச்சர் ஐயாவே, நியாயமா நியாயமா ஐயோ ஐயோ
ஐயையோ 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 ஐயையோ, சுடுதே சுடுதே, உடம்பெல்லாம் சுடுதே.
ஐயோ ஐயோ சுடுதே சுடுதே உடம்பெல்லாம் சுடுதே, உடம்பெல்லாம் சுடுதே, ஐயோ ஐயோ முடியல முடியல, கொதிக்குதே கொதிக்குதே,
தொலை தொலை. ஐயையோ ஐயையோ, முடியல முடியல, கொதிக்குதே கொதிக்குதே, அப்பளமா கொதிக்குதே, சுடுகின்ற வெயிலில் எங்களை எல்லாம் போட்டு வறுத்தெடுக்கிற வறுத்தெடுக்கிற மாற்றுத்திறனாளி அலுவலர் தேவையா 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 தேவையா?
அப்பளமா கொதிக்குதே, ஒரு சுத்துகிற வெயிலில் எங்களை எல்லாம் போட்டு வறுத்தெடுக்க வறுத்தெடுக்க மாற்றுத்திறனாளி அலுவலர் தேவையா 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 தேவையா? எதுவுமே கையில்லாம கால் இல்லாம, கையில்லாம கால் இல்லாம, நாங்கள் எல்லாம் இழிப்பிறவிகள், நாங்கள் எல்லாம் இழிப்பிறவிகள் என்று தானே நினைச்சீங்க, என்று தானே நினைச்சீங்க.
கை இல்லாம கால் இல்லாம, கை இல்லாம கால் இல்லாம, நாங்கள் எல்லாம் இழிப்பிறவைகள், நாங்கள் எல்லாம் இழிப்பிறவைகள் என்றுதானே நினைச்சீங்க, என்றுதானே நினைச்சீங்க.
மேலதிகாரி வர சொல்லுங்க சார். வரட்டும் சார், வர்ற வரைக்கும் ரெண்டு பேர் செத்தா தான் நீங்க இந்த மாவட்டம் உருப்படும். ரெண்டு பேர் நீங்க மயக்கம் போட்டு விழுகணும், பிரச்சனை பெருசாகணும், அப்புறம் நீங்க பதில் சொல்லுவீங்க. போங்க. அதை விட இது முக்கியம் சார். நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், யாராவது ஒருத்தர் பொறுப்பான அதிகாரி இருக்கணும்ல. அமைச்சர் முக்கியமா, அமைச்சரை போய் பார்க்கட்டும், விடுங்க, இருக்கட்டும். அப்ப நாங்கெல்லாம் மனுஷன் இல்லையா?
கை போய் கால் போய் நொண்டியா நொடமா
மனு கொடுக்கறது 1000. எனது பெயர் Bhaghath Singh. தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளி சங்கத்தின் திண்டுக்கல் மாவட்ட செயலாளர். திண்டுக்கல் மாவட்டத்தில் 50,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். இவர்கள் தங்களுடைய பல்வேறு தேவைகளுக்காக மாற்றுத்திறனாளி அலுவலகம் வருகிற போது இங்குள்ள ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகளை ஒருமையில் பேசுவதும் தரக்குறைவாக பேசுவதும், குறிப்பாக அங்கு பணியாற்றக்கூடிய நந்தினி என்கிற ஊழியர் மாற்றுத்திறனாளிகளை மிக கேவலமாக நடத்துகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடந்த ஓராண்டாக நாங்கள் சொல்லியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு இவ்வளவு அதிகமான மாற்றுத்திறனாளிகள் கூடிய திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தனியாக மாற்றுத்திறனாளி அலுவலர் இல்லாமல் மதுரையும் திண்டுக்கலையும் சேர்த்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது.
இதனால் வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளி அலுவலகம் இல்லாத காரணத்தினால் கொடைக்கானல் உள்ளிட்ட தொலைதூர பிரதேசங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் கூட தங்களுடைய வேலை நடக்காமல் திரும்பிச் செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதை கண்டித்தும் அதே போல நலவாரியத்தில் பதிந்தால்தான் நிவாரணம் கொடுப்போம், நலவாரியத்தில் பதியாமல் நிவாரணம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி விபத்தில் இறந்த பழனியைச் சேர்ந்த மூர்த்தி என்கிற மாற்றுத்திறனாளிக்கு இறப்புக்கான நிவாரணம் 2 லட்சம் ரூபாய் தர மறுப்பதை கண்டித்தும் தான் இப்பொழுது நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தை அறிவித்திருந்தோம். காலை 10 மணிக்கு துவங்கி 12 மணி வரை காத்திருந்தும் கூட ஒரு அதிகாரிகள் கூட எங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த வராத காரணத்தினால் இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர், மாற்றுத்திறனாளி துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர், மாற்றுத்திறனாளிகளை எங்களது கண்களைப் போல பாதுகாப்பேன் அப்படின்னு சொன்ன முதலமைச்சர், அவர் துறைக்குள் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களை இப்பொழுது சுடும் வெயிலிலே மறியல் போராட்டத்திற்கு தள்ளியிருக்கிறார்கள். இந்த மறியல் போராட்டத்திலே பல மாற்றுத்திறனாளிகள் மிக கொடூரமான வெயிலில் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த நிமிஷம் வரைக்கும் அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு கூட வழியில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிர்வாகம் தமிழ்நாட்டிலேயே திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போக்கை வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக முதலமைச்சரும் மாண்புமிகு மாற்றுத்திறனாளிகள் துறை செயலாளரும் இதில் தலையிட்டு நாங்கள் சொன்ன இந்த 3 கோரிக்கைகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்காவிட்டால் மாவட்டம் முழுவதும் இருந்து ஒட்டுமொத்தமாக மாற்றுத்திறனாளிகளை திரட்டி திண்டுக்கல் மாவட்டமே ஸ்தம்பிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டி இருக்கும் என்பதை எச்சரிக்கையாக இந்த அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுல முதல் கோரிக்கை நந்தினி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறது. அது கண்டிப்பாக உறுதியாக மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி மாற்றுத்திறனாளி அலுவலர் மாநில மாற்றுத்திறனாளி ஆணையருக்கு நாங்கள் அனுப்பிச்சு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, மாற்றுத்திறனாளி அலுவலர் தனியா நியமிக்கிறோங்கிறதையும் இது இங்க டிசைட் பண்றது இல்லை, மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்லி அதையும் நாங்கள் நிறைவேற்றி தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மூணாவது, அந்த விபத்துல இருந்த மாற்றுத்திறனாளிக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கறத வந்து உடனடியாக அதையும் மாநில மாற்றுத்திறனாளி ஆணையருக்கு எழுதி சிறப்பு கவனம் எடுத்து கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. இது 3 விஷயம். இது நம்ம போராட்டத்துக்கு. இதை தாண்டி சில விஷயங்கள் நாங்கள் பேசியிருக்கோம். என்னன்னா, அடையாள அட்டை வாங்குறதுக்கு ஒவ்வொரு மாசமும் முதல் செவ்வாய் மூணாவது செவ்வாய் தான் இங்க வர சொல்றாங்க. அப்படி வந்தா கூட்டம் எக்கச்சக்கமா இருக்கு, நம்மளால அடையாள அட்டை வாங்குறதுல பல்வேறு சிரமங்கள் இருக்கு. அதனால திங்கள் முதல் வெள்ளி வரை வாரத்துல 5 நாளும் எப்ப வேணாலும் யார் வேணாலும் அடையாள அட்டை வேணும்னா மாற்றுத்திறனாளி ஆபீஸ்க்கு வந்து இங்க சொன்னோம்னா அவங்க அட்டை கொடுத்துடுவாங்க. இந்த அட்டையை கொண்டு போய் பெரியாஸ்பத்திரியில போய் காமிச்சு கையெழுத்து வாங்கிட்டு கேம்ப் நடக்கும்போது அங்க போக வேண்டியதில்லை. கேம்ப் நடக்கல அப்படின்னா அங்க போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்து இங்க கொடுத்தா பதிஞ்சு கொடுத்துருவாங்க. ஜிஹெச்சுக்கு மட்டும் மாற்றுத்திறனாளி வந்தா போதும். இங்க பதியறதுக்கு புக்கு வாங்குறதுக்கெல்லாம் மாற்றுத்திறனாளி பாதுகாவலர் வந்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான முறையா? ஈஸியா இருக்குமா? இதை விட ஈஸியா நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இங்க வந்து புக்கை வாங்கிட்டு அங்க போறதை விட அந்த புக்கை நீங்க அங்கேயே கொடுத்து வச்சிருங்க. திண்டுக்கல்ல நான் இங்க வராம நேரா அங்க போய் பார்த்துட்டு புக் எடுத்து இங்க வந்துடுறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எந்த ஆப்ஷனும் அதை சரி பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இசை மையத்துல மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய மனுக்களை பதிய போனா எங்கேயுமே 10 ரூபா வாங்குறது கிடையாது, 100 ரூபா வாங்குறாங்க. நீங்களும் படிச்சு படிச்சு சொன்னாலும் அந்த என்ன போட்டிருக்கோ அதை கொடுங்க, நீங்க கேட்கறது இல்லை. உங்களுக்கு காரியமாகணும்னா 500 ரூபா இல்ல 1000 ரூபா கூட செலவழிச்சிருவீங்க. அப்ப 10 ரூபா கொடுங்க, அப்படி தப்பு கேட்டாங்கன்னா எங்களுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்றோம். நேற்று செந்துறையில ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 80 ரூபா வாங்கினாங்க உதவித்தொகை பதியறதுக்கு. என்ன காரணம்னு கேட்டா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இசை மையத்துல பதியறதுக்கு காசு இல்லைங்க, அதை ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு பக்கத்துக்கு 10 ரூபாய்ன்னு சொல்லி 8 பக்கத்துக்கு 80 ரூபாயா. போத்திக்கிட்டு படுத்தா என்ன, படுத்துக்கிட்டு போத்திக்கிட்டா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. அப்ப இது தவறான விஷயம். அப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கு இசை மையத்துல பதியறதுக்கு 10 ரூபா தான் கட்டணம் வாங்கணும். அப்படி வாங்க கூடுதலா வாங்கக்கூடிய இசை மையங்களுடைய உரிமத்தை ரத்து செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி மெயினா நமக்கு மரியாதை, சுயமரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும். அதுக்கு இந்த செவத்துக்கு பக்கத்திலேயே ஒரு டேபிள் சேர் போட்டு எல்லா மனுக்களையும் வச்சு ஒரு அதிகாரி உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்களோ அதுக்கு அவர் பதில் சொல்வார். நீங்க வந்து புதுசா மனு கொடுக்கறதா இருந்தா மனுவை அவரே கொடுப்பாரு, ஃபுல்லப் பண்ணி அவரே வாங்கிட்டு உங்களுக்கு மிக முக்கியமான ஒப்புதல் சீட்டை கொடுத்துருவார். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒரு பைக்குக்கு நான் 6 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தேன், எனக்கு என்ன வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை போய் அங்க போய் பாரு இங்க போய் பாருன்னு சொல்லாம அவரை வெளியே வர சொல்லி அவர் உங்களுக்கு பதில் சொல்லி அனுப்புவார். நல்ல மெத்தடா? நீங்க உள்ளுக்குள்ளே ஆபீஸ்க்குள்ளே போக வேண்டாம், வெளியிலே இருந்து அந்த வரவேற்பாளர் எல்லா வேலையும் உங்களுக்கு கொடுத்து முடிச்சு கொடுத்து அனுப்பிச்சிருவார். சரியா? அப்ப அந்த அடிப்படையில இன்னும் சில விஷயங்கள் பேசியிருக்கோம். மாற்றுத்திறனாளி ஆபீஸ்ல குடிக்க தண்ணி இல்லை, கழிப்பறை இல்லை, அவ்வளவு பெண்கள் வர்றாங்க, பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். சாய்வுதளம் பாருங்க, இங்க குண்டு குழியுமா இருக்கு. அடையாளத்தை வாங்க வரும்போது வீல் சேர்ல மாற்றுத்திறனாளி போக முடியல, அது உடனடியாக நாளைக்கே போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் பேசியிருக்கோம். இந்த விஷயங்கள் எல்லாமே சாதாரண கோரிக்கை. இதுக்காக மாவட்டம் முழுவதும் வந்து 500 பேரை திரட்டி போராட்டம் பண்ற அளவுக்கு நிர்வாகம் செஞ்சிருக்காங்க. இனிமேல் கொண்டு இது மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நாம சொல்லியிருக்கோம். கண்டிப்பா செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. போராட்டத்தில் பங்கெடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ வந்து இந்த மறியல் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கு. இனி வரக்கூடிய காலங்களிலும் இதே போன்ற ஒற்றுமையாக இருந்து நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தையும் வெற்றி பெறுவதற்கு நாம் எல்லாம் போராடுவோம் என்று சொல்லிக்கொண்டு.